அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சஹாபாக்கள் எல்லாருமே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிக அதிகமான பிரியங்கள் வைத்திருந்தாங்க. அந்த பிரியங்களோட வெளிப்பாடு தான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மறைவுக்கு பின்னாடியும் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துக்களை விடாம கடைபிடித்து வந்தாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சஹாபி தான் யாருன்னா அபு அய்யூப் காலித் பின் சைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவங்க இங்க எங்க இருந்தாங்கன்னா யத்ரிப், அதாவது மதினால இருந்து இருக்காங்க. இவங்க யாருன்னா அதாவது ஃபர்ஸ்ட் காபாவுக்கு ஒரு திரை, அதாவது மேல போத்தி இருக்குல்ல, அந்த போர்வையை போத்துனது யாருன்னா யமன் நாட்டுடைய ஒரு மன்னர். அந்த மன்னர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா போய் காபாக்கு போர்வையை போத்திட்டு மதினாக்கு போறாங்க. அங்க ஒரு யூத கூட்டம் அவங்க வந்து இருக்கு. அந்த யூத கூட்டத்துக்கிட்ட அந்த மன்னர், யமன் நாட்டு மன்னர் வந்து இஸ்லாமை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட இறுதி நபியை பார்க்கணும், அந்த இறுதி நபிக்கு நம்மளோட சலாமை வந்து தெரிவிக்கணும்னு ரொம்ப ஆசையா அந்த யூத கூட்டமும் அந்த யமன் நாட்டு மன்னரும் மதினால ரொம்ப நாள் வாழ்றாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுதுன்னா அந்த யம நாட்டு மன்னர் திரும்பவும் அவங்களுடைய நாட்டுக்கே போயிடுறாங்க. ஆனா அந்த யூத கூட்டம் அங்கேயே தங்கி இருக்காங்க. அந்த யூத கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய வழித்தோன்றர்கள் கிட்ட சொல்லி வைக்கிறாங்க, இறுதி நபி வந்தாங்கன்னா அவர்களுக்கு என்னுடைய சலாமை எத்தி வச்சிரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படி அந்த வழியில வந்தவங்க தான் யாருன்னா அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க வீட்டில தான் ரசூலுல்லாஹ் ஃபர்ஸ்ட் மக்காலேருந்து மதீனாக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போகும்போது அந்த கஸ்வான்ற ஒட்டகம் அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வீட்டில தான் நின்றது. கொஞ்ச நேரம் நிக்குது, திரும்பவும் கொஞ்ச தூரம் நடந்து போய் திருப்ப வளைஞ்சு வந்து அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வீட்டிலேயே படுத்துருது. அதனால ரசூலுல்லாஹ் அங்கதான் தங்குனாங்க. அப்ப அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹுடைய அந்த பாத்திரங்கள் அவங்களுடைய பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்து போய் தான் வீட்டுல வச்சதா சொல்லப்படுது. இன்னொரு ரிவாயத்துல என்ன சொல்றாங்கன்னா ரசூலுல்லாஹ் சீட்டு குலுக்கி போட்டு எடுத்ததாகவும் சொல்லப்படுது. அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவங்களுடைய மனைவி ரசூலுல்லாஹ் மேல அதிகமான அளவு கடந்த பிரியம் வச்சிருந்தாங்க. எந்த அளவுக்குன்னா அவங்க வீட்டுல மேல் போர்ஷன்ல வந்து அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்க சொல்றாங்க. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஒரு சின்ன விஷயத்துல கூட என்னுடைய உம்மத் வந்து கஷ்டப்பட்டுற கூடாது, என்ன பாக்குறதுக்காக நிறைய மனிதர்கள் சஹாபாக்கள் வருவாங்க, நான் மேலே தங்கி இருந்தேன்னா அவங்க ஏறி வர்றதுனால அவங்களுக்கு சிரமமா இருக்கும், அதனால கீழேயே தங்கிக்கிறேன்னு கேட்டா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கீழே தங்கிக்கிறாங்க. அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களுடைய மனைவியும் மேலே தங்கிக்கிறாங்க. அவங்க டெய்லி உணவு எடுத்துட்டு போய் கொடுப்பாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய உணவுகள்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கை தடங்கள் எங்க பதிஞ்சிருக்கோ அதுல இருந்து அவர்களும் அவர்களுடைய மனைவி எடுத்து சாப்பிடுவாங்க. எந்த அளவுக்கு ஒரு பிரியம் பாருங்க. ஒரு டைம் வெள்ளை பூண்டு வெங்காயமை வச்சு ஒரு உணவை சமைச்சு கொடுக்குறாங்க.
அந்த ஸ்மெல் ரசூலுல்லாஹ்வுக்கு பிடிக்கல. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு வேணான்னு சொல்லிடுறாங்க. உடனே அவர்களும் அவங்களுடைய மனைவி பயந்து பதறி போய் கீழே வந்து கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், இது ஏதாவது தவறு இருக்கா? இந்த உணவு வந்து ஆகுமாக்கா படாத உணவா, இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்லை இல்லை, நான் ரகசியமா பலர்கிட்ட பேசணும். அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க, அல்லாஹ் கிட்ட அவங்க தொழுது வணங்குவாங்க. அப்ப அந்த பூண்டு இந்த வெங்காய ஸ்மெல் வந்து இருக்கக்கூடாது. அதனாலதான் நம்ம வந்து அந்த மாதிரி சாப்பிட்டோம்னா உழு செய்யும் போது நல்லா வாயை வந்து கொப்பளிச்சுட்டு நம்ம வந்து நம்ம தொழுகணும்னு சொல்லுவாங்க. அதனாலதான் இதனாலதான் நான் வந்து வேணான்னு சொல்றேன், நீங்க வேணும்னா நீங்க போய் சாப்பிட்டுக்கோங்கன்னு சொல்லும் போது அவங்க எந்த அளவுக்கு ரசூல் மேல ஹுப்பு வச்சிருந்தாங்க. சுபஹானல்லாஹ், வேண்டாம். ஏன்னா ரசூலுல்லாஹ் வந்து ஒரு விஷயத்த வேணான்னு சொல்றது எங்களுக்கும் வேண்டாம். ரசூலுல்லாஹ் எந்த விஷயத்த வந்து விரும்புறாங்களோ அதுதான் நாங்களும் விரும்புவோம்னு சொல்லி அந்த உணவை வந்து வேணான்னு சொல்லிடுறாங்க. இன்னும் அவங்க மேல் போர்ஷன்ல இருக்கும்போது ஒரு டைம் என்ன ஆயிடுதுன்னா, அவங்க வீட்டுல இருந்து ஒரு குடம் தண்ணீர் வந்து உடஞ்சி கீழே ஊத்த வருது. அது எங்க ரசூலுல்லாஹ் மேல பற்றுமோ அப்படின்னு நினைச்சு உடனே ஒரு துணியை விரிச்சு உரிச்சு எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் போய் ரசூலுல்லாஹ் கிட்ட கேட்கறாங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு, நீங்க மேலே தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லும் போது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஒத்துக்கிட்டு அவங்கள மேல் போர்ஷன்ல வந்து தங்க வைக்கிறாங்க. இன்னும் எந்த அளவுக்கு அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிக அளவு கடந்த பிரியம் வச்சிருந்தாங்கன்னா, ரசூலுல்லாஹுடைய வஃபாத்துக்கு பிறகும் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயம் செஞ்சாலும் அதுல ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருக்காங்க, ரசூலுல்லாஹ் எதை எதெல்லாம் எப்படி செஞ்சாங்க அப்படின்னு அந்த சுன்னத்தை கடைபிடிச்சு செய்யக்கூடியவங்களா இருந்தாங்க. ஒரு போர் நடக்குது ரோம் நாட்டுல. அந்த போர் நடக்கிறப்ப அந்த போர் முடிச்ச கைதிகளை கூட்டிட்டு போகும்போது ஒரு தாயை மட்டும் அந்த போர் படைகள் வந்து கூட்டிட்டு போயிடுது. அந்த தாயுடைய குழந்தை என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா விட்டுறாங்க. அந்த குழந்தை அம்மாவை தேடி அவ்வளோ அழுகுது. இதை பார்த்தவொடனே அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அவங்க ரொம்ப பதறி போய் அந்த குழந்தையை தேடி கண்டுபிடிச்சு அதை அவங்க தாய்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அப்ப அந்த படைக்கிட்ட சொல்றாங்க, அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு இது தவறு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தடுத்து இருக்காங்க, அதனால இந்த மாதிரி நீங்க செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னும் ஒரு டைம் சிரியாவுக்கு போறாங்க. அங்க சிரியாவுக்கு போனோடனே அங்க கழிவறைகள் எல்லாமே கிப்லாவை நோக்கின மாதிரி இருக்கு. அதையும் பார்த்துட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தடுத்து இருக்காங்க, இந்த மாதிரி நம்ம வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்க. எகிப்து நாட்டுல வாழ்ந்த ஒரு கலீஃபா, அவங்க என்ன, அதாவது ஒரு ஆளுநர், கவர்னர், அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு நாள், அது அவங்க பேர் உக்பா, அவங்க ஒரு நாள் மஹ்ரிப் வக்த கொஞ்சம் லேட் ஆக்கி தொழுக வைக்கிறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட அபூ அய்யூப் அன்சாரி ரொம்ப கடுமையா கோபப்படுறாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஹ்ரிபுடைய வக்த ரொம்ப குறிப்பிட்ட நேரத்துல சீக்கிரமா தொழுக வச்சிருக்காங்க, நீங்க வந்து இவ்வளோ லேட்டா வைக்கிறது மக்கள் எல்லாம் இதுதான் மஹ்ரிபுட வக்தோ அப்படின்னு எண்ணிடக்கூடாது, அதனால நீங்க செய்யறது தவறுன்னு அந்த ஆளுநர்கிட்டே போய் சொல்றாங்க. ஒரு நாள் அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அவங்க வந்து ரசூலுல்லாஹுடைய அந்த அடக்கம் செய்யப்பட்ட அந்த இடத்துக்கு போய் ஜியாரத் செஞ்சுட்டு ரசூலுல்லாஹுடைய கபரு மேலே அப்படியே கொஞ்ச நேரம் படுத்திருக்காங்க. அப்ப மதினாவுடைய ஆளுநராக இருக்கக்கூடிய ஒருவர் அந்த சைடு வரும்போது அவங்க வந்து எங்கே இந்த ஆளுநர் நம்மளை தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹுடைய சமூகத்துக்கு தான் நான் வந்தேனே தவிர வெறும் கட்டிடங்களுக்கு நான் வரலன்னு சொல்லி அந்த ஆளுநர்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. நீ எந்த அளவுக்கு உங்க ரசூலுல்லாஹ் மேல அதிகமான ஹுப்பு வச்சிருந்தாங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து செய்வாங்க. இவங்க வந்து ஒரு கான்ஸ்டான்டினோபிள் அப்படின்றவங்களை எதிர்த்து ஒரு படை தளபதியா நியமிச்சு அவங்களை அனுப்புறாங்க. போற வழியில இவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா வயிற்றுப்போக்கு ஏற்பட்டுருது. அப்போ அவங்க சொல்றாங்க, நான் வழியில வஃபாத் ஆகிவிட்டா என்னுடைய உடலை எடுத்துட்டு போய் முஸ்லீம்கள் போர் செய்யறீங்க இல்லையா அந்த இடத்துல அடக்கம் செஞ்சிருங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அதே போல அவங்களும் வஃபாத் ஆயிடுறாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். சஹாபாக்கள் அவங்களுடைய உடல் அப்படியே எடுத்துட்டு போய் அந்த முஸ்லீம்கள் போர் செய்யக்கூடிய கான்ஸ்டான்டின் நோபிள் அப்படின்ற இடத்துக்கு முன்னாடி வந்து அடக்கம் செஞ்சிடறாங்க. அந்த போர்ல வந்து தோல்வி அடைஞ்சிடறாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில வருடங்களுக்கு பிறகு ஒருவர் வந்து அந்த இடத்துல போய் திரும்ப கான்ஸ்டான்டினோபிளை எதிர்த்து வெற்றி பெறாங்க. அது வெற்றி பெற்றப்போ அந்த படையில இருக்கக்கூடிய சம்சுதீன் அப்படின்றவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு கனவு காண்றாங்க. அந்த கனவுல ரசூலுல்லாஹ் அல்லாஹ் வந்து காட்டி கொடுக்குறான், அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அடக்க ஸ்தலம் எங்க இருக்கு, எப்படி காட்டி கொடுக்குறான். சுப்ஹானல்லாஹ், ஒரு கருமையான இருள் நிறைந்த இடத்துல அவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தை மட்டும் அல்லாஹ் பிரகாசமா ஒளிமயமானதா ஆக்கி காட்டுறான். அதை பார்த்து அதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த போர் செஞ்சு வெற்றி பெற்றாங்க இல்லையா, அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த கான்ஸ்டான்டினோபிள் அந்த இடத்துல அவங்களோட கபருடைய இடத்துக்கு போய் ஜியாரத் செஞ்சு அவங்களுக்குன்னு ஒரு கட்டிடம் ஒன்று உருவாக்கி அதற்கு பக்கத்திலேயே அபு அய்யூப்னு சொல்லிட்டு ஒரு பள்ளிவாசலையும் அவங்களுக்காக கட்டுறாங்க. அந்த பள்ளிவாசல்ல ரசூலுல்லாஹ் பயன்படுத்திய பொருட்களை வச்சு அங்க வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க எந்த அளவுக்கு பாருங்க, சுபஹானல்லாஹ், அல்லாஹ் வந்து அதாவது ரசூலுல்லாஹ் வஃபாத்துக்கு பிறகு ரசூலுல்லாஹ் இதை செஞ்சிருக்காங்க, இதை இப்படிதான் செய்யணும், நீ செஞ்சது தப்புன்னு மற்ற மக்கள் தப்பா செஞ்சாலும் அதை வந்து எங்க மற்ற மக்கள் தப்பா விளங்கிடக்கூடாது அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சிருக்காங்க. இது போல நாம ஒவ்வொரு சின்ன விஷயமா இருந்தாலும் இதுல ரசூலுல்லாஹ் என்ன சொல்லியிருக்காங்க, அதை ரசூலுல்லாஹ் அவங்க வாழ்க்கையில எப்படி செஞ்சிருக்காங்க அப்படின்னு அந்த சுன்னத்தை நம்மளுடைய வாழ்க்கை முழுவதும் கடைபிடித்து நாளை நியாய தீர்ப்பு நாள்ல ரசூலுல்லாஹுடைய ஷஃபாஅத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவான. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.